இந்த வீட்டிலலாம் இந்த சாப்பாடு எச்சியெல்லாம் வந்துச்சுன்னா அதை குப்பை பெட்டியில் தொ தட்டி வைப்போமா, அது என்ன ஆகும்னா அதுலேருந்து ஒரு நாள் ஃபுல்லாக வாடை அடித்து வாடை அடித்து அதில் கொச்சிச்சி எல்லாம் வந்து பார்க்கறதுக்கு ஐயமாக இருக்கும், வாடையும் பின்ன சகிக்காது, அப்படி இருக்கும் பார்த்துருங்க. ஏன்னா குப்பை வந்து காலையில் வந்து எடுத்தாங்கன்னா அடுத்த நாள் காலையில் தான் அடுத்த செட்டு வருவாங்க. அவள் ஒரு நாள் ஆயிரும். எனக்கு வீட்டிலலாம் குப்பை தொட்டி என்னதுன்னா மூடி வைக்காத குப்பை தொட்டி திறந்து தான் இருக்கும். அப்போ அந்த ஸ்மெல் வரதானே செய்யும். அதுக்காண்டி நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், இதுக்குன்னே ஒரு மிக்ஸி ஜார் ஒதுக்கி வச்சுருக்கேன். அதில் இந்த சாப்பாடு எச்சி எல்லாத்தையும் தூக்கி தூக்கி போட்டு வச்சுருது. அதுக்கப்புறம் நேரம் கிடைக்கும்போது கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா குளு குளு குளுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வாஷ் பேஷனில் ஊற்றிடுறது ஜூஸ் மாதிரி. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி விட்டு அப்படி கரைச்சி விட்டுருவேன் பார்த்துருங்க. அப்புறம் மாவு மாதிரி பட்டதெல்லாம் தண்ணி ஊற்றி தண்ணியாக கலந்து போயிடும். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் இந்த கை தட்டுப்படும்ல திருபுரு திருபுருன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பட்டதெல்லாம் திரும்ப எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு வச்சுக்கிறது. அடுத்த செட்டு கூட அரைக்கிறது. இப்படியே வேஸ்ட் அவ்வளோத்தையும் வெளியேற்றுறது பார்த்துருங்க. வாஷ் பேஷனுக்கும் ஒன்றும் ஆகாது, குப்பையும் வாடடிக்காது, வீடும் வாடடிக்காது, நமக்கும் ஒரு பிரச்சனை கிடையாது. எப்படி ஈஸியாக இருக்கா? இந்த ட்ரிக்கு பிடிச்சிருந்தா வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லான ஐடியா தான், வாடை வரவே வராது.